அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரை தோப்புங்க, ஒரு ரெண்டரை ஏக்கரை வெறுங்காடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டே கால் ஏக்கரை தோப்பு பற்றி பார்க்கலாங்க. வீடியோவில் தெரியுவாங்க தோப்புங்க, ரெண்டே கால் ஏக்கராங்க. பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. இது போருங்க, தெரியுது போருங்க. செம்மண் பூமிங்க. மரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு தானுங்க, ஒரு பத்து வருஷம் தான் இருக்குங்க. காப்பெல்லாம் நல்லா இருக்குதுங்க. கொஞ்சம் வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணால் தோப்பு அருமையான தோப்பாயிருங்க. பார்த்திங்க அப்படின்னா வீடு ஒன்று வந்துருங்க, குடிக்கிற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. தோப்போட்டி பார்த்தீங்கன்னா குளம் ஒன்று இருக்குதுங்க, பெரிய குளம் ஒன்று. அதுதான் மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் வந்து நிற்குங்க. அதனால் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க, காட்டோட்டியாக இருக்குங்காட்டி நல்லா அருமையாக இருக்குங்க தோப்பு. இதை பார்த்தீங்கன்னா குளங்க, அந்த பக்கம் தெரியுது. மீதி ரெண்டே ஏழு ஏக்கரை பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. அதில் பார்த்தீங்கன்னா மக்காணி ஓட்டிருக்காங்க, மல்பரி வச்சுக்கிறாங்க, பட்டுப்பூச்சி. ரோடு பேஸ் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி இருக்குங்க. நல்லா அருமையான ரோடு பேஸுங்க. இது பார்த்திங்கன்னா மல்புரிங்க. பார்த்திங்கன்னா மக்காணி ஓட்டிருக்காங்க இப்போ.
நம்மளே இது வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணோன்னாலும் பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு ரெண்டு போர் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடிக்கு பக்கம் வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. நல்லா ரோடு பேஸுங்க இந்த பூமிக்கு. இது ஏக்கரா ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.